வணக்கம், இது உங்கள் Tamil Trends. சிறுமியை நான் மட்டுமே பலாத்காரம் செய்தேன், ஆறு மாதமாக விட்டு விட்டு பலாத்காரம் வாக்குமூலம். இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூட நிறைய அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் சந்தோஷ்குமார் தான் மட்டுமே குற்றத்தில் ஈடுபட்டதாக ஒப்புதல் வாக்குமூலம் தெரிவித்துள்ளார். துடியலூரை அடுத்த பன்னிமடை அருகே சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் கடந்த ஆறு நாட்களாக விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கு தொடர்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை செய்தனர். மேலும் சந்தேகத்திற்குரிய ஆறு நபர்களை தொடர்ந்து விசாரித்ததுடன் குற்றத்தில் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்தில் சந்தோஷ்குமார், துரை, சதீஷ் மற்றும் விஜயகுமார் ஆகியோரை தொடர்ந்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் தொண்டாமுத்தூரைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் தனது மனைவியை பிரிந்து தொண்டாமுத்தூர் ஊழியம்பாளையம் பகுதியில் வசித்து வந்துள்ளார். அவ்வப்போது தனது பாட்டி வீட்டிற்கு கஸ்தூரி நாயக்கன் பாளையம் புதூருக்கு வந்து சென்றுள்ளார். இந்நிலையில் சிறுமி காணாமல் போன போது சந்தோஷ்குமார் சம்பவ இடத்தில் இருந்துள்ளதற்கு ஆதாரமாக அப்பகுதியில் உள்ள டவரில் அவரது செல்போன் எண் இருந்துள்ளது. இந்நிலையில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்ததை போலீசார் விசாரணையில் ஒப்புக்கொண்டனர். சந்தோஷ்குமார் கொடுத்த வாக்குமூலத்தில் சம்பவம் நடந்த அன்று மாலை தனது பாட்டி வீட்டில் இருந்த சந்தோஷ்குமார் வீட்டின் அருகே விளையாட வந்த சிறுமியை பிடித்து இழுத்துள்ளார். அப்போது கீழே விழுந்த சிறுமியின் நெற்றி மற்றும் தாடையில் அடிபட்டுள்ளது. பின்னர் சிறுமியை பலாத்காரம் செய்ததாகவும் அப்போது மயக்கமடைந்ததாகவும் மீண்டும் மயக்கம் தெளிந்தவுடன் வாயை பொத்தி பாலியல் வன்கொடுமைக்கு தொடர்ந்து ஆளாக்கிய போது சிறுமி இறந்துள்ளார். குழந்தை இறந்ததை அடுத்து போலீசார் அப்பகுதியில் குழந்தையை தேடி வருவதை பார்த்துவிட்டு அதை டி ஷர்ட்டில் மறைத்து வைத்து போலீசார் அப்பகுதியை விட்டு நகர்ந்தவுடன் அங்கிருந்த ஒரு இடத்தில் குழந்தையின் உடலை போட்டுவிட்டதாக தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் நடந்த அன்று சந்தோஷ்குமாரின் பாட்டி உடல்நிலை சரியில்லாமல் இறந்துள்ளார். இதைத் தொடர்ந்து இரு நாட்களுக்கு பின்பே சந்தோஷ்குமாரை காவலில் எடுத்து போலீசார் விசாரித்துள்ளனர். சந்தோஷ்குமார் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளதை அடுத்து இக்குற்ற சம்பவத்தில் ஒருவர் மட்டுமே ஈடுபட்டுள்ளது தெரியவந்தது. மேலும் சந்தோஷ்குமார் ஆறு மாதமாக இருமுறைக்கு மேல் சிறுமியை பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தியதாக தெரிகின்றது. இவர் எந்த கட்சியிலும் இல்லை என தெரிகின்றது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.